இப்ப டாக்டர் சரவணனை தான் நான் கூப்பிடுறேன். அவர் தான் இந்த லிட்டில் இந்தியா உருவாக்குனவரு. இந்த லிட்டில் இந்தியாக்கு அவரே வரட்டும் திருப்பி.
இவ்வளவு நாள் வியாபாரம் பண்றோம் நாங்க, திடீர்னு நேற்று வந்து உங்களை நான் கொடுத்துட்டு போறதுனா முடியுங்களா?
எப்படி நாங்க விடுவோம்?
அது யாருக்குமே ஒரு ஆதங்கம் வருமா இல்லையா? ஸோ நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்றோம்னாக்கா, வேண்டாம் அந்த மாதிரிலாம் மறியல் போராட்டம் இதெல்லாம் வேணாம். அழகான வழியில கேளுங்க, எவ்வளோ கட்டணுமோ காசை நாங்கள் கட்டுறோம், எங்க இடத்த எங்களுக்கு கொடுங்க.
இந்த தீபாவளி கடை வரும்போது தான் நாங்க எல்லாம் ரொம்ப கனவுகளோட இருப்போம்.
அது ஒரு கனிவுங்க
இப்ப அந்த கனவு வந்துட்டு அப்படி சுக்குநூறா உடைச்சிட்டாங்க தெரியுங்களா? ஸோ இங்க நடக்க போது தெரியல, நாளைக்கு என்ன நடக்கும், நாளான்னைக்கு என்ன நடக்கும், இந்த பொருட்களை வச்சு நாங்க என்ன பண்றது?
அவங்களுக்கு தெரியும் வருஷம் வருஷம் நம்ம அங்க வியாபாரம் பண்றோம்னு. அப்ப மொத ப்ரையாரிட்டி யாருக்கு கொடுக்கணும்? அதுங்க வியாபாரம் பண்றவங்களுக்கு தானே. அப்புறம் தானே பொதுவா ஓபன் பண்ணிருக்கணும். அப்ப ஏன் அவங்க வந்து அந்த அந்த ஒரு விஷயத்த
இல்லை? அதான் 36 வந்து நாங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கு, 4 வந்து நாங்கள் நார்மலி வந்து லைக் ஓகேயூ சிங்கிள் மதர்ஸ் இந்த மாதிரி என்ஜிஓஸ்க்கு நாங்கள் கொடுத்துருவோம். இது அது நார்மல். இல்லைங்க, எங்களுக்கு வந்து ஒன்று தாங்க வேணும். எங்களுக்கு தயவு செஞ்சு எங்களை வியாபாரம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பை முதல் கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யாரு கொடுத்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நேரம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா கேள்விப்பட்டது 3 வாரம் தான் தருவாங்கன்னு, அப்படின்னா 1ஆம் தேதி வரும். எங்களுக்கு தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து நல்ல தீர்ப்பு கிடைக்க வாய்ப்பு கொடுங்க.
நாங்க என்ன கேட்குறோம்னா, இப்ப வந்து இங்க வந்து நிறைய பேருக்கு கடை விழுந்துருச்சு. ஸோ இந்த கடை விழுந்தவங்களுக்கு வந்துட்டு இந்த இடத்துல எங்களுக்கு கொடுத்துட்டு இந்த கடை விழுந்தவங்களுக்கு வேற இடத்துல அலோகேட் பண்ணி கொடுங்க.
list nama-nama yang tak dapat.
அதுதான் நாங்க கேட்குறோம். நாங்க வந்து வருஷ வருஷமா இங்க இருந்துட்டோம். எங்களுக்கு கடை இல்லாம எல்லாம் புது வியாபாரிங்க இங்க இருக்கிறாங்க. புது வியாபாரிங்க இங்க வச்சுக்கிட்டு எங்களை தூக்கி வெளியே போட்டு என்ன அர்த்தம்? அப்புறம் காலக்காலமா நாங்க இங்க வியாபாரம் பண்ணிருக்கிறது அர்த்தமே இல்லை இல்லை தானே. இப்ப நாங்க கேட்கறது ஒண்ணுதான், இந்த இடத்துக்கு எப்போது மாதிரி எங்களை கொடுத்துட்டு இங்க உள்ள வியாபாரி தூக்கி வேற இடத்துல அலோகேட் பண்ணி கொடுங்க. அதான் நாங்க கேட்கிறோம். நாங்க வெறும் ப்ரொட்டஸ்ட் பண்றோம்.
எங்களுக்கு வந்து எங்க இடத்த கச்சேரி பண்ணாதீங்க, புரியுதுங்களா? இவ்வளவு நாள் வியாபாரம் பண்றோம் நாங்க, திடீர்னு நேற்று வந்து உங்களை நான் கொடுத்துட்டு போறதுனா முடியுங்களா?
எப்படி நாங்க விடுவோம்?
அது யாருக்குமே ஒரு ஆதங்கம் வருமா இல்லையா? ஸோ நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்றோம்னாக்கா, வேண்டாம் அந்த மாதிரிலாம் மறியல் போராட்டம் இதெல்லாம் வேணாம். அழகான வழியில கேளுங்க, எவ்வளோ கட்டணுமோ காசை நாங்கள் கட்டுறோம், எங்க இடத்த எங்களுக்கு கொடுங்க. இவ்வளோதான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வேற ஒண்ணுமே கேட்கல உங்ககிட்ட. எங்களுக்கு கேமா, நீங்கள் கேமாலாம் கொடுக்கணும்னாலும் பரவாயில்லைங்க, நாங்களே போட்டுக்கிறோங்க, வருஷம் வருஷம் போடுறோம் நாங்கள், எங்களுக்கு தெரியாதா? நாங்கள் வந்து எதுவுமே கேட்கல. நீங்கள் சொன்ன மாதிரியே நீங்கள் ப்ராமிஸ் பண்ணது என்னது, you will give to traders directly, நீங்கள அதை மட்டும் கொடுங்க. அதே மாதிரி எங்கள் எல்லாத்துக்கும் லைசன்ஸ் பர்மிட்டை கொடுங்க, நாங்கள் செய்யறோம். எங்களுக்கு அவ்வளோதான் வேணும், வேற எதுவுமே நாங்கள் கேட்கல.
இவங்க சொன்ன மாதிரி 365 டேஸ் நாங்கள் இங்க வியாபாரம் பண்றோம் தான். ஆனா இருந்த போதும் இந்த தீபாவளி கடை வரும்போது தான் நாங்க எல்லாம் ரொம்ப கனவுகளோட இருப்போம்.
அது ஒரு கனிவுங்க.
இப்ப அந்த கனவு வந்துட்டு அப்படி சுக்குநூறா உடைச்சிட்டாங்க தெரியுங்களா? ஸோ இங்க நடக்க போது தெரியல, நாளைக்கு என்ன நடக்கும், நாளான்னைக்கு என்ன நடக்கும், இந்த பொருட்களை வச்சு நாங்க என்ன பண்றது? ஸோ இது எல்லாமே எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஸோ முடிஞ்ச என்ன நாங்க கேட்கறோம்னா, இந்த பிரச்சனை எங்களுக்கு திரும்பி திரும்பி வேணாம் தான் கேட்கிறோம். இதோ கடைசியா இருக்கு இந்த வருஷம். அடுத்த வருஷம் நிம்மதியா வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறோம். போராடி ஒரு வியாபாரம் பண்றதுக்கு டயர்டாயிடுச்சு. சீரியஸ்லி ஸ்பீச்லெஸ், பேச கூட தெம்பு கிடையாது.
இன்னும் யார்ட்டையும் பேசவே இல்லை. கேட்டாக்க டிபிகள்ல இது உருசான் அத்தாஸ் அவனை என்ன சொல்ல மாட்டாங்க, நம்மள யாரையும் பார்க்கவும் விட மாட்டாங்க.
போனோம் அங்கே. இப்போ யாரை பார்க்குறோம்னா இல்லை இல்லை அதெல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு, அங்கே யாரும் இல்லைன்ட்டாங்க. ஸோ நம்ம
Actually, from the beginning they didn't give us way. From the beginning at least அவங்க வந்து ஒரு வார்த்தை, ஓகே உங்களோட ட்ரேடர்ஸ் யாருன்னு நம்ம போய் பார்க்குறப்ப கேட்டிருந்தாலும் அட்லீஸ்ட் நம்ம நேம் லிஸ்ட்டை கொடுத்துருக்கலாம். But they didn't give us a way. They should have asked us. நம்மள முதல் கேட்டிருக்கணும். அவங்களுக்கு தெரியும் வருஷம் வருஷம் நம்ம அங்கே வியாபாரம் பண்றோம்னு. அப்போ மொதல் ப்ரையாரிட்டி யாருக்கு கொடுக்கணும்? அதுங்க வியாபாரம் பண்றவங்களுக்கு தானே. அப்புறம் தானே பொதுவாக ஓப்பன் பண்ணியிருக்கணும். அப்போ ஏன் அவங்க வந்து அந்த ஒரு விஷயத்த, of course they got lot of officers daily வராங்க. அந்த ஆஃபீஸர்ஸ் நம்மள தனிப்பட்ட முறையில நம்மளை கேட்டிருக்கலாம், ஓகே யார் யார் இங்கே வியாபாரம் பண்றீங்க, யார் யார் தீபாவளி கடை வியாபாரம் பண்றீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தாலும் நம்மளாம் ஒரு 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 இதை சொல்லியிருப்போம்.
இல்லைன்னா பிஃபோர் the உண்டியா நம்மளா கெதர் பண்ணி வச்சுட்டு யாரு இந்த வருஷ காலம் இங்க வியாபாரம் பண்றாங்க அப்படின்னு கேட்டுட்டு அதன் பிறகு அந்த உண்டி ஆரம்பிச்சிருக்கலாம். பொதுமக்களுக்கு, ஐ மீன் ஜெனரலா அந்த மாதிரி செஞ்சிருக்கலாம். அவங்க அதை செய்யலையே. Even the உண்டி also
இல்லைங்க,
Actually I don't blame DBKL.
got problem actually.
I don't blame DBKL because அவங்களோட protocol, they Bazaar Ramadan எப்படி கொடுத்தாங்க, how they get Bazaar Ramadan, how they do that protocol they follow for Deepavali Bazaar. But actually that is not the way. Deepavali Bazaar, our space is limited. That, like for Bazaar Ramadan, the places are too many places. So everywhere the traders, they are broken. They dipecah belah kan. So they got everywhere the bazaar. But for Deepavali, it's only Little India Brickfield. Tak ada tempat lain. So everybody of course will come and attack this place. So they should have first consider the vendors here. Siapa yang berniaga dekat sini, dia sudah mesti consider dia orang. Sebab most of them are B40. They are not all well rich. Kalau kita orang kaya, bolehlah kita ambil kedai macam ini ke, atau kita boleh ambil bazar-bazar yang private, they are doing right. Like 2,000, 3,000 dia orang bayar. Kita boleh ambil bazar itu.
சரி வேணாம், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம்.
Kita tak boleh ambil. Kita bukan daripada kategori yang mampu untuk macam tu. So kita hanya yang kita trying is what is the government giving. Whatever the government give, we take that opportunity.
சரிங்க, எங்களுக்கு வந்து என்னன்னாக்கா எங்கள் ஆதங்கம் வந்து இதுதான். உங்களை எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் காலங்காலமாக வியாபாரம் பண்ணுறது. அரசாங்கம் சொன்ன மாதிரி ட்ரேடர்ஸ்க்கு நான் தரேன் நாங்கள்ல, not out side traders, இங்கே பண்ணின எங்களுக்கு மட்டும் திரும்ப கொடுங்க, அது எங்களுக்கு போதும். ஒன் மோர் திங் வந்து சாரி, நம்ம மந்திரிங்களுக்கு தத்து பண்டாருக்கெல்லாம் வந்து சரியான ஆலோசகர் இல்லை. அது ஒரு பிரச்சனைனாக்கா அது அவங்களை எப்படி அட்வைஸ் பண்ண தெரியாம இருக்காங்க. Maaf ya, yang saya maklumkan tadi tu, menteri dengan Datuk Bandar ni tak ada penasihat yang betul. Dia orang ni tak tahu apa masalah, apa punca, macam mana nak selesaikan benda ni. Kesian menteri dan Datuk Bandar. Saya cakap itu aja. Sepatutnya penasihat itu yang nasihat kepada YB menteri dengan Datuk Bandar. Katakan benda-benda ni, mereka ni peniaga tetap di sini, macam mana kita kena pandang mereka dulu. Semua ni harus dilakukan oleh penasihat. Seperti kaunselor kan, nak jadi majlis, ada ramai lagi penasihat. Mereka sepatutnya memberi nasihat ni kepada Datuk Menteri dengan Datuk Bandar. Saya rasa tak ada apa yang dia buat. So, sedihlah kami. Semua satu je.
YB tolong bagi kami peniaga ni tempat dahulu. Itu saja. சரிங்களா? அது இதுதாங்க என்னோட இது மெயினானது. ஏன்னா அவருக்கு சரியான அட்வைசர் இல்லை. அவன் உட்காந்துட்டு என்ன செய்யறான்னு தெரியல. 3 வருஷமா ஓடுற பிரச்சனைக்கு மந்திரி தான் தீர்வு காரணம். கவுன்சிலரு மேல அட்வைசர்லாம் அப்ப எதுக்குங்க இருக்காங்க? அவங்க தானே அட்வைஸ் பண்ணியிருக்கணும். ஆமா தானேங்க, நான் தவறா சொல்லல, நான் யாரையும் இப்ப குத்தி சொல்லல. என்னன்னாக்கா அட்வைஸ் பண்ணியிருந்தாக்கா இந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு இடமே இல்லை. நம்மளும் சந்தோஷமா யாராவது ஆரம்பிச்சிருக்கலாம். சரிங்களா? வந்த அனைவருக்கும் நன்றிங்க.
கடைசியா ஒன்னே ஒண்ணுதான், இந்த இடத்த உருவாக்குனது வந்து டத்தோ சரவணன். லிட்டில் இந்தியான்னு உருவாக்குனது டத்தோ சரவணன். இப்ப நான் ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், டத்தோ சரவணன் ப்ளீஸ் இறங்கி எங்களுக்காக இங்க இந்த வெண்டர்ஸ்க்காக தயவு செஞ்சு இறங்கி பேசுங்க. டத்தோ சரவணன், உங்களை நாங்க கூப்பிடுறோம். டத்தோ, உங்களை நாங்க கூப்பிடுறோம், தயவு செஞ்சு எங்களுக்காக வாங்க. 2 வருஷமா நாங்க போராடிட்டோம், இது 3வது வருஷம் போராடுறோம். தயவு செஞ்சு நீங்க இறங்குங்க. நீங்க இறங்கி எங்களுக்காக ஒரு முடிவு காமிங்க. நீங்க போய் அவங்க கிட்ட பேசி ஏதாவது ஒரு முடிவு எங்களுக்கு கொடுங்க. நாங்க அவரை தான் கூப்பிடுறோம். இப்ப டத்தோ சரவணனை தான் நான் கூப்பிடுறேன், ஓகேங்களா? நான் அவரை கூப்பிடுறேன். போன வருஷம் நாங்க யாரையெல்லாம் கூப்பிட்டோம், பரவாயில்ல, இந்த வருஷம் நம்ம அவரையே கூப்பிடுவோம். அவர் தான் இந்த லிட்டில் இந்தியா உருவாக்குனவரு. இந்த லிட்டில் இந்தியாவுக்கு அவரே வரட்டும், திருப்பி அவரே வந்து எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லிட்டோம்.